மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அவருடைய அந்த பேச்சிலே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அப்போ மாநில அந்தஸ்து என்பது இன்றைக்கு நேற்றைக்கு வந்த பிரச்சனை அல்ல, இது காலம் காலமாக இருக்கின்ற பிரச்சனை. காங்கிரஸ் அரசாங்கம் மத்தியிலே ஆண்ட காலத்திலிருந்து, மத்தியிலும் மாநிலத்திலும் காங்கிரஸ் அரசாங்கம் இருந்த காலத்திலிருந்தும் இந்த கோரிக்கை தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வருகின்றது. ஏதோ இந்த கோரிக்கையானது இப்பொழுதுதான் மத்திய அரசிடம் வைத்த மாதிரியும் அதை மத்திய அரசு நிறைவேற்றவில்லை என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை மத்திய அரசின் மீது குறை சொல்லுகின்ற ஒரு நிலையிலே அவர் பேசியிருப்பது என்பது கண்டிக்கத்தக்கது. அது மட்டுமில்லாமல் புதுவை மாநிலம் ரேஷன் கடையே இல்லாத மாநிலமாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கின்றார். புதுவை மாநிலத்தில் உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், இன்றைக்கு மத்திய அரசினுடைய அனுமதியோடு ஏற்கனவே அரிசிக்கு பதிலாக நேரடி பண பரிமாற்ற முறையின் மூலமாக பணமாக செலுத்தப்பட்டு வந்த நிலையில் பாராளுமன்ற தேர்தல் நேரத்தில் பொதுமக்கள் முதலமைச்சரிடத்திலும் என்னிடத்திலும் நீங்கள் பணத்திற்கு பதில் எங்களுக்கு அரிசியாக வழங்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் மத்திய உள்துறை அமைச்சரிடத்தில் அணுகி நீங்கள் டிபிடி என்ற முறையிலிருந்து புதுவை மாநிலத்திற்கு தளர்வளிக்க வேண்டும், புதுவை மாநில மக்கள் அரிசியாக கேட்கின்றார்கள், எனவே அதை கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்த நேரத்திலே மத்திய அரசானது மக்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றுவதற்கு ஏதுவாக அதற்கு ஒப்புதல் அளித்து இந்த திட்டமானது ரேஷன் கடைகள் மூலமாக சிறப்பாக நடந்து வருவதை புதுவை மாநில நம் மக்கள் நன்கறிவார்கள். ஆனால் இங்கு அவர் ரேஷன் கடையே இல்லை என்பதை போல ஒரு பொய்யான ஒரு பரப்புரையை சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார். அந்த பரப்புரையில் உண்மை இல்லை என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதை போல எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய அமைச்சர் அவர் ஏதோ ஊழல் குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவரை பதவி நீக்கம் செய்ததை போல ஒரு செய்தியை சொல்லியிருக்கின்றார். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியின் பொறுத்தவரையில் சுழற்சி அடிப்படையில் மந்திரி பதவி வழங்க வேண்டும், அமைச்சர் பதவி வழங்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காகத்தான் முன்னாள் அமைச்சர் அவர்களை அவராகவே முன்வந்து ராஜினாமா செய்து அதன் பிறகு வேறு ஒருவருக்கு வாய்ப்பு அளிக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காகத்தான் அவர் ராஜினாமா செய்தாரே தவிர ஏதோ ஊழல் குற்றச்சாட்டிற்காக அவர் நீக்கப்படவில்லை என்பதை நான் புதுவை மாநில மக்களுக்கும் TVK தலைவருக்கும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இதை போல தவறான செய்திகளை மக்கள் மத்தியிலே பரப்புவது அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு இப்படி எங்களுடைய கட்சியின் மீதும் மத்திய அரசின் மீதும் பல தவறான குற்றச்சாட்டுகளை சொல்லியிருப்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். குறிப்பாக மத்திய அரசு புதுவை மாநிலத்திற்கு எந்த திட்டங்களையும் வழங்கவில்லை என்பதை போன்ற ஒரு தகவலையும் அவருடைய பரப்புரையிலே சொல்லியிருக்கின்றார். புதுவை அரசானது 2021 தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் புதுவை மாநில மக்களால் ஏற்படுத்தப்பட்ட பிறகு, ஆதரவோடு இந்த அரசாங்கம் அமைந்த பிறகு பல்வேறு விதமான நிதிகளை மத்திய அரசாங்கம் புதுவை மாநிலத்துடைய வளர்ச்சிக்காக கொடுத்திருக்கின்றார்கள். அரசு ஊழியருடைய 7வது ஊதிய குழுவுடைய நிலுவைத் தொகை 112 கோடி ரூபாய்க்கு மேல மத்திய அரசாங்கம் கொடுத்திருக்கின்றது. பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்துவதற்கு மத்திய அரசாங்கம் புதுவை மாநில அரசாங்கம் எந்த நிதியை கேட்டார்களோ அத்தகைய நிதியும் ஒப்புதல் வழங்கி அதற்கான நிதி விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் மத்திய அரசின் திட்டம் மூலமாக மாநில அரசிற்கு கொடுக்க வேண்டிய நிதி அனைத்து திட்டங்களுக்கும் அனைத்து துறைகளுக்கும் அந்த நிதியை உடனடியாக விடுவித்து அந்தந்த திட்டங்கள் காலத்தோடு நிறைவேற்றுவதற்கு மத்திய அரசாங்கம் நிதியை ஒதுக்கி கொடுத்திருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் சென்ற மாதம் மரியாதைக்குரிய சாலை தரைவழி போக்குவரத்து அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் புதுவை மாநிலத்திலே போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துவதற்கு உரிய வகையிலே 436 கோடி ரூபாய்க்கு மேம்பாலத்திற்கான அடிக்கல் நாட்டுகின்ற அந்த பணியை நிறைவேற்றி சென்றிருக்கின்றார். மேலும் நம்முடைய தேங்காய்த்திட்டு பகுதியிலே மேம்பாலம் கட்டுவதற்கும் தேங்காய்த்திட்டிலிருந்து கன்னிக்கோயில் வரையிலே இருக்கின்ற அந்த சாலையை, கடலூர் சாலையை நான்கு வழி சாலையாக அகலப்படுத்துவதற்கும் ஒப்புதல் அளிக்கப்படும் என்ற உத்தரவாதத்தையும் இன்றைக்கு அவர்கள் அந்த கூட்டத்திலே சொல்லியிருக்கின்றார். இப்படி அனைத்து நிலைகளிலும் மத்திய அரசாங்கம் புதுவை மாநிலத்திற்கு தேவையான நிதியை, அது வளர்ச்சி திட்டமாக இருந்தாலும், உட்கட்டமைப்பு மேம்பாடாக இருந்தாலும், அரசு ஊழியருடைய நிலுவைத் தொகையாக இருந்தாலும், இப்படி எல்லா நிலைகளிலும் மத்திய அரசு இந்த தேசிய ஜனநாயக அரசிற்கு உறுதுணையாக இருக்கின்ற இந்த சூழலில் ஏதோ மத்திய அரசு புதுவை மாநிலத்திற்கு எதுவும் செய்யாததை போல ஒரு தோற்றத்தை இங்கே அவர்கள் சொல்லிவிட்டு சென்றிருப்பது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழகத்தில் அவருக்கு பேச வாய்ப்பில்லை என்ற காரணத்தினால் கரூர் சம்பவத்திற்கு பிறகு 72 நாட்களுக்கு பிறகு ஏதாவது பேச வேண்டும் என்ற நோக்கத்திற்காக மத்திய அரசின் மீது ஒப்புக்காக ஏதாவது ஒரு குற்றச்சாட்டுகளை கூறிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். அவருக்கு அந்த தகவலை அவர் பேசுவதற்கான அந்த ஸ்கிரிப்டை எழுதி கொடுத்தவங்க முழுமையான தரவுகளோடு எழுதி கொடுத்திருந்தால் அது நன்றாக இருந்திருக்கும். எனவே தவறான தரவுகளோடு அதை அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். அதனுடைய உண்மைத்தன்மை அறியாமல் ஒரு தலைவர் என்று வருகின்ற பொழுது ஒரு செய்தியினுடைய உண்மைத்தன்மை அறிந்து மக்களிடத்திலே பேச வேண்டும். அப்படி அதனுடைய உண்மைத்தன்மை தெரியாமல் அடுத்தவர் சொல்வதெல்லாம் கேட்டுக்கொண்டு அப்படியே பேசியிருப்பது என்பது அவருடைய அரசியல் முதிர்ச்சியை காட்டுகின்றது. அரசியல் முதிர்ச்சியின்மையை காட்டுகின்றது. புதுவை மாநிலத்தில் பொறுத்த வரையில் புதுவை மாநில மக்களுக்கு எந்த ஆட்சி இருந்தால் எல்லா திட்டங்களும் தடையில்லாமல் கிடைக்கும் என்பது நன்றாக தெரியும். எனவே 2026 தேர்தலிலே மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் புதுவை மாநில மக்களின் ஆதரவோடு மீண்டும் ஆட்சி அமைக்கும்.